அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிர் வநஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபஹுடைய தொழுகையை கூட்டாக நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய வேத வரிகளையும் அவனுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளையும் அறிந்து கொண்டு அதை நாம் நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே இந்த நேரத்தை நாம் எல்லாம் ஒதுக்கி இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே திருமறை குர்ஆனிலே ஏராளமான போதனைகள் மனித சமுதாயத்துக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி சொல்லப்படுகின்ற போதனைகளில் மிக முக்கியமான ஒரு போதனை என்னவென்றால், மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் நம்மை பற்றி இறைவன் திருமறை குர்ஆனில் என்ன சொல்றான், மனித சமுதாயத்தை பற்றி இறைவன் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல என்னவெல்லாம் சொல்லுகிறான் என்பதை நாம் பார்க்கும் பொழுது ஏராளமான செய்திகளை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இன்சான் என்று சொன்னால் மனிதன். இப்படி வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே மனிதனை குறித்து அல்லாஹ் திருக்குர்ஆன்ல பேசுவான். முதலாவதாக சில அடிப்படைகளை நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிய வைக்க வேண்டும். நாம் இறைவனால் படைக்கப்பட்டவர்கள். மனிதர்கள் யார்? இறைவனால் படைக்கப்பட்டவர்கள். நாம் அவனுடைய அடிமைகள். நாம் இந்த மனிதர்கள் வந்து இறைவனுடைய அடிமைகள். இந்த மனிதர்கள் சில நேரங்களில் அதை மறந்து விடுகிறார்கள். நம்மை படைத்த இறைவன் இருக்கின்றான், அவனைத்தான் நாம் வணங்க வேண்டும் என்பதை மறந்து அந்த இறைவனை புறக்கணிக்கக்கூடிய ஏராளமான மனிதர்கள் இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கலாம். இந்த உலகத்துல வாழும் பொழுது தரம் இழந்து தரங்கெட்டு வாழக்கூடிய மனிதர்களை நாம் பார்க்கிறோம். இந்த மனிதன் யார்? அவனை படைத்தது யார்? அவன் படைக்கப்பட்டதுடைய நோக்கம் என்ன?
இந்த உலகத்தோடு மனிதனுடைய வாழ்வு முடிந்து விடுகிறதா அல்லது மீண்டும் தொடர்கிறதா, இந்த உலகத்தில் மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்ற ஏராளமான தகவல்களை திருக்குர்ஆன் நமக்கு என்ன செய்கிறது, சொல்லி காட்டுகிறது. முதல்ல இது அடிப்படையில் உண்மையிலேயே கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன். நமக்கு இன்னைக்கு இந்த உலகத்துல உயிரை தந்து ஒரு மனிதனாக இறைவன் வாழ வைத்திருக்கிறான். நாம எங்க இருந்தோம்? இதற்கு முன்னாடி எங்க இருந்தோம்? எங்கேயாவது ஒரு பொருளா இருந்தோமா? நம்முடைய வயது கணக்கு பண்ணி இப்போ ஒருத்தருக்கு நாற்பது வயசுன்னு வைங்களேன், இந்த நாற்பது வருஷமா தான் உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்க இருந்தாரு? இதை என்னைக்காவது நம்ம யோசிச்சோமா? நாம எங்க இருந்தோம்? எங்கேயாவது ஒரு பொருளா இருந்தோமா? இல்லை என்றால் வேறு ஒரு கிரகத்துல இருந்தோமா? இப்படிலாம் யோசிக்கணும்ல. அப்ப அதையெல்லாம் திருக்குர்ஆன் என்ன செய்கிறதுன்னா யோசிக்க சொல்கிறது. முதலாவதாக இந்த மனித படைப்பு குறித்து இஸ்லாம் திருமறை குர்ஆன்ல நேர நிறைய வசனங்களை சொல்லி காட்டுகிறது. அதுல முதல் செய்தி, மனிதன் தன்னுடைய படைப்பை சிந்திக்கட்டும். முதல்ல நீ யார் என்பதை முதல்ல சிந்தி. உன்னுடைய படைப்பை நீ என்ன செய்ய, நீ சிந்திச்சு பாருன்னு அல்லாஹ் என்ன செய்யறான், குர்ஆன்ல கேட்கிறான். பத்தொன்பதாவது அத்தியாயம் அறுபத்தி ஆறாவது வசனம். பத்தொன்பதாவது அத்தியாயம் அறுபத்தி ஆறாவது வசனத்துல அல்லாஹ் பேசுகிறான். வயகூலுல் இன்சானு அஇதா மா மித்து லசௌஃப உஹ்ரஜு ஹய்யா. மனிதன் கேட்கிறான், மனுஷன் கேட்கிறான். என்ன கேட்கிறான்? நான் மரணித்து விட்டால் உயிருடன் எழுப்பப்படுவேனா என்று அவன் கேட்கிறான். குர்ஆன் பேசுகிறதா இல்லையா? நீ செத்து போனாலும் சரி, உன்னை உயிர்ப்பித்து நாம் என்ன செய்வோம், ஒரு நாளில் நாம் எழுப்புவோம், மீண்டும் உம்மை உங்களை படைப்போம் என்று அல்லாஹ் சொல்றான். இதை கேட்ட உடனே மனுஷன் என்ன சொல்றான், நான் செத்து மண்ணோடு மண்ணா போனாலும் மீண்டும் உயிர்ப்பித்து எழுப்பப்படுவோமா என்று மனிதன் கேட்கிறான்னு கேட்டுட்டு அடுத்தது அந்த அறுபத்தி ஏழாவது வசனத்தை அல்லாஹ் சொல்றான், அவளா எது குருள் இன்சானு அன்னா ஹலக்னாஹு மின் கபுலு வலம் யகுஷையா. அவன் எப்பொருளாகவும் இல்லாதிருந்த நிலையில் இதற்கு முன் அவனை நாம் படைத்தோம் என்பதை மனிதன் நினைத்து பார்க்கட்டும், நினைத்து பார்க்க வேண்டாமா அப்படின்னு கேட்கிறான். நல்ல வார்த்தை கவனிக்கணும். ஏண்டா உன்னை படைச்சிட்டேன், படைச்சதுக்கு அப்புறம் உன்னை மரணிக்க செய்வேன், மரணித்துக்கு அப்புறம் உன்னை உயிர்ப்பித்து எழுப்புவேன், இதை நீ கேள்வி கேட்கிற. முதல்ல நீ என்னத்தை நினைச்சு பார்க்கணும் தெரியுமா? ஒண்ணுமே இல்லாம இருந்த உன்னை நான் படைச்சிருக்கிறேனே, இதை நீ சிந்திக்க வேணாமா? இதை நீ நினைச்சு பார்க்க மாட்டியா? அன்புக்குரிய சகோதரர்களே, முதல்ல ஒரு பொருளை தயாரிக்கிறது ரொம்ப கஷ்டம். முத முதல்ல ஒரு பொருளை தயாரிக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த பொருளை தயாரிச்சுட்டா வைங்களேன், அது மாதிரி லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பொருளை தயாரிச்சிருவான். அதுக்கு உதாரணம் நீங்க ஒண்ணு பார்க்கணும்னா, அந்த செல்போன் இருக்குல்ல இல்லையா, ஆரம்பத்துல வந்துச்சு ஒரு பெரிய சங்கக்கட்டி மாதிரி ஒண்ணு வந்துச்சு. அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு பரிணாமமா செல்போன் கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த கையில இருக்கக்கூடிய செல்போன் நீங்க பாருங்களேன், முதல்ல பெரிய செங்கக்கட்டி மாதிரி இருந்துச்சு, அதை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டோம். இன்னைக்கு பார்க்கிறோம் வகை வகையான செல்போன் என்ன செய்யறான் மனுஷன் உருவாக்கிட்டு இருக்கிறான். அப்போ ஒரு பொருளை படைச்சதுக்கு அப்புறம் திரும்ப அதை என்ன செய்ய உருவாக்குறது கஷ்டம் கிடையாது. அதைத்தால கேட்கிறான், ஏண்டா உன்னை நான் படைச்சு உன்னை மரணிக்க வைத்து மீண்டும் உயிர்ப்பித்து எழுப்புவேங்கிறேன், அதை நீ சந்தேகப்படுற. நீ ஒண்ணுமே இல்லாம இருக்கிறப்போ உன்னை நான் படைச்சனேன், நீ சிந்திக்க வேண்டாமா? அவன் எப்பொருளாகவும் இல்லாதிருந்த நிலையில் இதற்கு முன் அவனை நாமே படைத்தோம் என்பதை மனிதன் நினைத்து பார்க்க வேண்டாமா என்று அல்லாஹ் என்ன செய்யறான் இந்த இடத்துல கேட்கிறான். அதே மாதிரி இன்னொரு இடத்துல அல்லாஹ் கேட்கிறான், சூரா அல் இன்சான்ல எழுபத்தி ஆறாவது அத்தியாயத்துல ஃபர்ஸ்ட் வசனத்துல, ஹல் அத்தா அலல் இன்சானி ஹீனும் மினத்தஹ்ரி லம் யகுன் ஷையம் மதுக்கூரா. குறிப்பிடத்தக்க ஒரு பொருளாக இல்லாத காலகட்டம் மனிதனுக்கு இருந்தது இல்லையா? எப்ப உன்னை இன்னைக்கு வந்து உன் மனுஷனா உன்னை படைச்சிருக்கிறேன், உனக்கு ஒரு காலகட்டம் இருந்துச்சு. என்ன காலகட்டம்? நீ எந்த பொருளாவுமே இல்லை, குறிப்பிட்ட ஒரு பொருளா நீ இருந்தியா? எதுவுமே இல்லை. கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன், நம்முடைய வயது அந்த வருஷத்தை கணக்கு பண்ணி அந்த வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய நிலையை யோசிச்சு பார்த்து எங்க இருந்தோம், எப்படி இருந்தோம், யார் எங்க பொருளா இருந்தோமா? இது எதுவுமே இல்லை. அப்ப எதுவுமே இல்லாம இருந்தா நம்ம என்ன நல்லா என்ன செய்திருக்கிறான், இன்னைக்கு உலகத்துல மனிதனா படைச்சு வச்சிருக்கான்னு சொன்னா இதை நாம முதல்ல சிந்திச்சு பார்க்கணும். சிந்திச்சு பார்த்தா வைங்களேன், கண்டிப்பா அதுக்கு பதில் கிடைக்கும். என்ன பதில் கிடைக்கும்? இறைவன் ஒருத்தன் இருக்கிறான், அவன் தான் நம்மை படைத்தான், அவனுக்கு நாமெல்லாம் அடிமை, அவனை கொண்டுதான் இந்த உலகமே இயங்குகிறது என்ற அந்த கேள்விக்கு என்ன செய்யும், பதில் கிடைக்கும். இது முதல் செய்தி. இரண்டாவது, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மனித படைப்பை எப்படி ஆரம்பிக்கிறான் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, களிமண்ணால் தான் அல்லாஹ் படைக்கிறான். முதல்ல முதல்ல என்ன செய்யறான் அல்லாஹ்? மனிதனை களிமண்ணால் தான் படைச்சான். எப்படி நம்ம பார்க்கிறோம்? நம்முடைய வாப்பா, முதல் வாப்பா யாரு? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைத்தான் அல்லாஹ் என்ன செஞ்சான், முத முதல்ல படைச்சான். அப்படி அல்லாஹ் வந்து அவர்களை படைக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மண்ணால் படைக்கப்பட்ட முதல் மனிதர், மண்ணால் தான் அல்லாஹ் படைச்சான். முப்பத்தி இரண்டாவது அத்தியாயம் சஜிதா என்ற அத்தியாயத்துல ஏழாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அல்லதி அஹ்சன குல்ல ஷையின் ஹலகஹு, தான் படைத்துள்ள ஒவ்வொரு பொருளையும் அல்லாஹ் அழகாக்கினான். இந்த வார்த்தையில நீ நல்லா பார்க்கணும். அல்லாஹ் படைச்ச ஒவ்வொரு பொருளையுமே அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், அழகாக ஆக்கி வைத்திருக்கிறான். வ பதஅ ஹல்கல் இன்சானி மின் தீன், மனித மனித படைப்பை களிமண்ணிலிருந்து தொடங்கினான். அல்லாஹ் என்ன சொல்றான்? மனிதனுடைய படைப்பை நாம் களிமண்ணிலிருந்து தொடங்கினோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் மண்ணிலிருந்து படைத்தான் என்ற செய்தி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதுக்கப்புறம் தான் நாம் என்ன செய்யறோம், அல்லாஹ் உருவாக்குறான். எப்படி உருவாக்குறான், எப்படி மனிதர்களை மீண்டும் அல்லாஹ் படைக்கிறான்?
விந்தினால் அல்லாஹ் படைக்கிறான். அதையும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனித சமுதாயத்துடைய அந்த படைப்பை மண்ணிலிருந்து ஆரம்பித்து பிறகு விந்து துளிகளால் என்ன செய்யறான்? மீண்டும் படைக்கிறான். அதை தன்னுடைய திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். பதினாறாவது அத்தியாயம் மூணாவது வசனம். பதினாறாவது அத்தியாயம் மூணாவது வசனம் அல்லாஹ் பேசுகிறான். ஹலக சமாவாதி வல்லருத பில் ஹக், வானங்களையும் பூமியையும் நியாயமான காரணத்துடனே அவன் படைத்துள்ளான். இந்த வானங்கள் பூமி இருக்கா இல்லையா, இதை வெறுமனே அல்லாஹ் படைக்கல, ஒரு தக்க ரீசனோட நாம் படைச்சிருக்கிறோம். அல்லாஹ் சும்மா வேணுமென்று அல்லாஹ் படைக்கல. பிரம்மாண்டமான வானங்கள், பிரம்மாண்டமான பூமி, இதை படைச்சது அல்லாஹ். எதுக்கு படைச்சேன்? சும்மா விளையாட்டுக்கா, வீணுக்கா? இல்ல, ஒரு காரணம் இருக்கிறது. வானங்களையும் பூமியையும் நியாயமான காரணத்துடனே அவன் படைத்துள்ளான் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், தஆலா அம்மா யுஷ்ரிகூன், அவர்கள் இணை வைப்பவை விட்டும் விட்டும் அவன் உயர்ந்தவன். ஆனா இந்த மனிதர் என்ன செய்றாங்க? உண்மையான இறைவனை மறந்துவிட்டு எதையெல்லாமோ வணங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எதை இணை வைக்கிறார்களோ அவர்களை விட்டும் அல்லாஹ் என்னது உயர்ந்தவன், அல்லாஹ் உயர்வு மிக்கவன் என்று அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான். அடுத்த வசனத்துல பதினாறாவது அத்தியாயம் நாலாவது வசனத்துல சொல்றான், ஹலகல் இன்சான மின் நுத்ஃபத்தின் ஃபைதா ஹுவ ஹசீமும் முபீன், அவன் மனிதனை விந்து துளியிலிருந்து படைத்தான். ஆனால் இப்போது மனிதன் பகிரங்கமாக தர்க்கம் செய்கிறான் என்று மனித படைப்பை விந்து துளியிலிருந்து அனுப்பிச்சு அடுத்தது நாம் படைத்தோம் என்று அல்லாஹ் இந்த இடத்துல சொல்லி காட்டுறான். விந்து துளியில அல்லாஹ் படைக்கிறான். நாம விந்து துளியாதான் இருந்தோம், ஒரு அற்பமான இந்திரிய துளிதான். இதை மனுஷன் மறந்துடுறான். இவ்வளவு பெரிய ஆட்டம் போடுறானே, அழிச்சாட்டியம் பண்றானே, அகம்பாவம் கொள்றானே, அட நீ யாரு, உன்னை எப்படி படைச்சோம்? ஒரு அற்ப விந்து துளியிலிருந்து உன்னை நாம உருவாக்கணும். அப்படி உருவாக்கக்கூடிய தருணத்துல உன்னை எப்படி நாம் உருவாக்கிறோம் என்று சொன்னால், உன்னுடைய தாயுடைய கருவறையில் உன்னை தங்க வச்சவங்க அல்லாஹ். அதெல்லாம் அங்க பேசுறான். விந்து துளியிலிருந்து உருவாக்கணும். அந்த விந்து துளி எப்படி பாதுகாத்தோம், எப்படி உன்னை உருவாக்கணும் தெரியுமா? அதெல்லாம் பேசுகிறான் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல பதினேழாவது அத்தியாயம் நினைக்கிறேன், அது வசனம் நான் குறிப்பிடல. அல்லாஹ் பேசுகிறான், ஓ வசைனல் இன்சான பி வாலிதைஹி ஹமலத்துஹு உம்முஹு வஹ்னன் அலா வஹ்னின் வ ஃபிசாலுஹு ஃபி ஆமைன் அனிஷ்குர்லி ஒளிவாலிதைக்க இலையல் மசீர். மனிதனுக்கு அவனது பெற்றோர் குறித்தும் நாம் அறிவுறுத்திருக்கிறோம். மனிதன் அல்லாஹ் சொல்றான், ஒட்டு மொத்தமா சொல்லி காட்டுறான். அட மனிதர்களே, நீங்க நல்லா கவனிங்க, உங்களுக்கு நாம் என்ன செஞ்சிருக்கிறோம்? உங்களுடைய பெற்றோர்கள் குறித்து நாம் உங்களுக்கு அறிவுறுத்தினோம். ஏன் தெரியுமா? பெற்றோரை குறித்து நாம் ஏன் தெரியுமா அறிவுறுத்திருக்கிறோம்? அவனது தாய், ஒவ்வொரு மனிதனுடைய தாய் அவனை சுமக்கும் பொழுது பலவீனத்துக்கு மேல் பலவீனப்பட்டவளாக சுமந்தாள். உன்னுடைய தாய் உன்னுடைய உன் அவளுடைய கருவறையில உன்னை பலவீனத்துக்கு மேல் பலவீனப்பட்டவளாக சுமந்தாள். அவனது பால்குடி பருவம் இரண்டு ஆண்டுகள் ஆகும். எனவே எனக்கும் உன்னுடைய பெற்றோருக்கும் நன்றி செலுத்துவாயாக.
என்னிடமே உன்னுடைய மீளுதல் உள்ளதுன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இது தாய் தந்தையரை பத்தி அல்லாஹ் சொல்றான். எப்படி உருவாக்கணும்? உன்னுடைய தாயுடைய கருவறையில் உன்னை வைத்து நாம உன்னை படைச்சோங்க அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அந்த தாயுடைய கருவறையில் இருக்கக்கூடிய காலகட்டம் என்பது ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு நிலை. வார்த்தையை அல்லாஹ் போடுறான்னு சொன்னா சாதாரணமா போட மாட்டான். பலவீனத்துக்கு மேல் பலவீனப்பட்டவளாக உன்னுடைய தாய் உன்னை பெற்றெடுத்தாள். கஷ்டம், சாதாரண கஷ்டம் இல்லை. அதை நீ நினைச்சு பாரு. அதனால் என்ன செய்ய, உன்னுடைய தாய் தந்தைக்கு நன்றி செலுத்து, எனக்கு நீ நன்றி செலுத்த நினைச்சான். இந்த மனிதனை வந்து கருவறையில் பாதுகாத்த விதம் குறித்து இந்த வசனத்துல பேசுறான். உட்ட விந்து துளியா ஒரு மனித படைப்பாக அல்லாஹ் படைக்க ஆரம்பிக்கிறான். அப்புறம் அல்லாஹ் என்ன எப்படி படைக்கிறான் பாருங்களேன். அவனை, அந்த மனிதனை ஆணாக ஆக்குவதும் அல்லாஹ் தான், பெண்ணாக ஆக்குவதும் அல்லாஹ் தான். அல்லாஹ் ஆக்குறது. இப்ப நம்ம இன்னைக்கு ஆம்பளையா இருக்கும் வைங்களேன், அவன் நம்மளை அப்படி படைச்சிருக்கிறான். பொம்பளையா இருந்தானா அல்லாஹ் படைச்சிருக்கிறான். அல்லாஹ் தான் தான் நாடியவாறு அந்த கருவறையில் உங்களை ஆணாகவும் பெண்ணாகவும் ஆக்கிறான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். நாற்பத்தி இரண்டாவது அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனம். அந்த வசனம் வசைனல் அது என்ன பதினேழு தானே, பனி இஸ்ராயில் முதல்ல சொன்ன அந்த கருவறையில் தங்க வைத்து சொன்னான் இல்லையா, அது வந்து பதினேழாவது அத்தியாயத்துல வருகிறது. சரியா? இப்போ இந்த வந்து ஆணாகவும் பெண்ணாகவும் படைத்தவன் அல்லாஹ் தான். அது சம்பந்தம் அல்லாஹ் சொல்லி காட்டா நாற்பத்தி ரெண்டாவது அத்தியாயத்துல நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்துல. அன்புக்குரிய சகோதரரே, அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு வார்த்தையுமே ரொம்ப நுணுக்கமான வார்த்தைகள், நாம ரொம்ப மைனூட்டா கவனிக்கணும். அல்லாஹ் பேசுறான் பாருங்க. லில்லாஹி முல்கு சமாவாத்தி வல்லருல யஹ்லுகு மா யஷா. வானங்கள் பூமியின் ஆட்சி அல்லாஹ்வுக்கே உரியது. அவன் தான் நாடியதை படைக்கிறான். அவன் என்ன நாடானோ அதை அவன் படைச்சிருவான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், யஹபு லிமை யஷாவு இனாசம் வ யஹபு லிமை யஷாவு துகூர். தான் நாடியோருக்கு பெண் பிள்ளைகளை கொடுக்கிறான். அந்த கருவறையில வச்ச உடனேயே அல்லாஹ் என்ன செய்யறான்? தான் நாடியவர்களுக்கு பெண் பிள்ளைகளை அல்லாஹ் கொடுக்கிறான், தான் நாடியோருக்கு ஆண் பிள்ளைகளை அல்லாஹ் கொடுக்கிறான். அவு யுஸவ்விஜுஹும் துக்குரானம் வ இனாசா, அல்லது ஆண்களையும் பெண்களையும், ஆண் பிள்ளைகளையும் பெண் பிள்ளைகளையும் சேர்த்தே கொடுக்கிறான். இன்னைக்கு அல்லாஹ் சில பெற்றோர்களுக்கு என்ன செய்யறான், சில தம்பதிகளுக்கு ஆண்கள் பெண்கள் என்று வாரிசைகள் அள்ளி கொடுக்கிறான். சில பேருக்கு ஆண்களை மட்டும் கொடுக்கிறான், சில பேருக்கு பெண் குழந்தைகளை மட்டும் கொடுக்கிறான். ஆனா இதெல்லாம் மனுஷன் ஏத்துக்க மாட்டான். சில நேரத்தை என்ன செய்யறான், ஏத்துக்க மாட்டேங்கிறான். பொம்பளை பிள்ளையா பெத்து போட்டா வைங்களேன், அதுக்கு கூட கஷ்டப்படுறான், என் பொம்பளை பிள்ளையா வந்துச்சே அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப ஒரு ஆக்டர் கூட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாரு, அது சர்ச்சையா இருக்கு. அவருக்கு நிறைய அவங்களுடைய மகன், அவங்களுடைய பிள்ளை, அவனுடைய பிள்ளைகளுக்கு வந்து எல்லாமே பொம்பளை பிள்ளைங்களா இருக்குதான். பொம்பளை பிள்ளைங்களா இருக்கிறதுனால நான் ஒரு ஹாஸ்டல்ல இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றேன், எனக்கு ஒரு ஆண் வாரிசு வராதா அப்படின்னு ஃபீல் பண்ணி பேசுறான். அதாவது பொம்பளை பிள்ளைங்க தரங்கா தாழ்த்தியும் ஆம்பளை பிள்ளைங்களை வந்து உயர்த்தியும் பேசுறான்.
இந்த மென்டாலிட்டி எல்லாத்தையுமே இருக்குது. பொம்பளை ஒரு புள்ள ஒரு பொம்பளை புள்ள பிறக்கும், நல்லா இருப்பான். ரெண்டாவது புள்ள பிறக்கும் போது பொம்பளை புள்ளையா பிறகு வச்சுங்களேன், அப்படியே மூஞ்சி கொஞ்சம் மாறிடும். மூணாவது புள்ள பொம்பளை புள்ள பிறக்கும் போது என்ன செய்வான்? அழுது இருக்கிறாங்க தெரியும். நான் கூட பார்த்து கண்ணால பார்த்துருக்கிறேங்க. பொம்பளை புள்ள பிறந்ததுனால என்னடா வரிசையா பொம்பளை புள்ளையா பத்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அழுது இதனால் மிகப்பெரிய பிரச்சனையாகி அந்த தம்பதிகளை பிரிந்து இருக்கிறார்கள். அப்ப என்ன நிலை பாருங்க, மனுஷன் என்ன நினைக்கிறான். அடுத்து அல்லாஹ் பேசலாம் பாருங்களேன். அவு யுஸவ்விஜுஹும் அவு அவு யுஸவ்விஜுஹும் துக்ரானம் வ இனாசா, அவன்தான் ஆண் மக்களையும் பெண் மக்களையும் சேர்த்தே உங்களுக்கு கொடுக்கிறான் சொல்லிட்டு அடுத்த வார்த்தை கவனிக்கணும். வ யஜ்அலு மை யஷாஉ அகீமா, தான் நாடியோரை ஒண்ணும் இல்லாம கூட ஆக்குவான். ஆம்பளையும் கொடுக்க மாட்டான், பொம்பளையும் கொடுக்க மாட்டான். அந்த வார்த்தையை பார்க்க மலடாக மலடாக அல்லாஹ் ஆக்கி விடுகிறான் என்று அல்லாஹ் தான் நாலு விஷயத்தை செய்யறான். ஆணையும் கொடுக்கிறான், பெண்ணையும் கொடுக்கிறான், ஆணையும் பெண்ணையும் சேர்த்து கொடுக்கிறான். ஒண்ணும் இல்லாம நாம் ஆக்கிடுவோம், அந்த விந்து துளி போவோம். அதை உருவாக்குறது நான் அல்லாஹ் என்கிட்ட இருக்குது, நான் நான் தான் படைப்பேன், இல்லைன்னா ஒண்ணுமே இல்லாம ஆக்கிடுவாங்க அல்லாஹ். அப்ப அன்பு இதெல்லாம் சிந்திக்கணும். குழந்தைகள் இருக்கக்கூடிய என்ன செய்யணும்? எனக்கு வரிசையா பொம்பளை பிள்ளையா பத்திட்டு கவலைப்படுறான். அடே, குழந்தையே இல்லாத எத்தனை தம்பதிகள் இருக்கிறார்கள். ஒரு பிள்ளை கிடைச்சிராதன்னு சொல்லிட்டு எத்தனை வருஷங்கள் தவமா தவமா இருக்கிறாங்க. அதை கூட நினைச்சு பார்க்க மாட்டேங்கிறான். இதெல்லாம் நம்ம சிந்திக்கணும். அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறானே, ஒரு பிள்ளையை தந்திருக்கிறானே, அது பொம்பளை பிள்ளையா பிரச்சனை இல்லைன்னு சிந்திச்சு போயிடணும். நன்றி செலுத்தக்கூடியவங்களா இருக்கணும். அப்ப இதெல்லாம் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நான் தாண்டா படைக்கிறேன், உன்னால முடியுமா? அது முடியாதுங்கிற அல்லாஹ். நான் நினைச்சா ஆம்பளையை தருவேன், பொம்பளையை தருவேன், ஆணையும் பெண்ணையும் சேர்த்து தருவேன், ஒண்ணும் இல்லாம நான் ஆக்கிடுவேன் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். இன்னஹு அலீமுன் கதீர், அவன் நன்கறிந்தவன், ஆற்றல் மிக்கவன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னும் ஏராளமான வசனங்கள் மனித சமுதாயத்தை குறித்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மனுஷன் எப்படிப்பட்டவன், அவன் எப்படி இருக்கிறான், அவன் எந்த மாதிரி நிலையில வாழணும் என்று ஏராளமான வசனங்கள் மூலமாக நமக்கு அறிவுறுத்துகிறான். இது ஆரம்பம். மனிதனுடைய படைப்புடைய அந்த சிந்தனையை நாம் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஆரம்பமான இந்த வசனங்களை உங்களுக்கு சொல்லி காட்டிருக்கிறேன். இதை உணர்ந்து செயல்படக்கூடிய மக்களா இருப்போம். இன்னும் மனிதர்கள் குறித்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல ஏராளமான இடங்களை சொல்லி காட்டுறான். அந்த வசனங்கள் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்கள் நாம் தெரிந்து கொள்வோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.